குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் பிறந்த தினமான இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், குடியரசுத் தலைவரது தலைமைத்துவம் நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். பொது சேவை, சமூக நீதி ஆகியவற்றில் அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு அனைவருக்கும் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக கூறியுள்ள பிரதமர், நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை பெற ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சமூகத்தில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மேற்கொள்ளும் அயராத முயற்சிகள் அனைவருக்கும் ஊக்கமளிப்பதாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். நல்ல ஆரோக்கியத்துடன் முயற்சிகளில் தொடர்ச்சியாக வெற்றி பெற குடியரசுத் தலைவரை வாழ்த்துவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசத்திற்கு சேவை செய்யும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு நல்ல ஆரோக்கியம், அமைதி, மகிழ்ச்சி கிடைக்க வாழ்த்துகிறேன் என்று கூறியுள்ளார்.